சங்கடகர சதுர்த்தியில் சொல்ல வேண்டிய விநாயகரின் நூற்றி எட்டு போட்டிகள் ஓம் அரசமரத்தடி அமர்ந்தவனி போற்றி ஓம் அகந்தை அளிப்பவனி போற்றி ஓம் அருகம்புல் ஏற்பவனி போற்றி ஓம் அச்சம் தவிர்ப்பவனி போற்றி ஓம் ஆனை முகத்தவனி போற்றி ஓம் ஆதிமூலம் மாணவனி போற்றி ஓம் ஆனந்த வடிவினி போற்றி ஓம் இமவான் சந்ததியே போற்றி ஓம் இடர் களைபவனி போற்றி ஓம் ஈசன் புதல்வனி போற்றி ஓம் ஈகை நெஞ்சினி போற்றி ஓம் உண்மை தெவமமே போற்றி ஓம் உச்சி பிள்ளையாரே போற்றி ஓம் எளிய மனத்தினனி போற்றி ஓம் எருக்கம்பூ ஏற்பவனி போற்றி ஓம் எங்கும் நிறைந்தவனி போற்றி ஓம் ஏழை பங்காளனி போற்றி ஓம் ஏற்றம் தருபவனி போற்றி ஓம் ஏகதந்தமூர்த்தியை போற்றி ஓம் ஐங்கரத்தானி போற்றி ஓம் ஐயம் தீர்ப்பவனி போற்றி ஓம் லாதவனி போற்றி ஓம் ஒருகைமுகனி போற்றி ஓம் ஒளிவடிவானவனி போற்றி ஓம் ஓங்காரப்பொருளே போற்றி ஓம் கருணாமூர்த்தியே போற்றி ஓம் கரணம் மேட்பவனி போற்றி ஓம் மூர்த்தியே போற்றி ஓம் கணநாதனி போற்றி ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றி ஓம் கலியுக கடவுளே போற்றி ஓம் கற்பக விநாயகனி போற்றி ஓம் கந்தனுக்கு சோதரனி போற்றி

കുറ്റം പോറ്റി ഓ ഓം കൂക്കുറൽ പോറ്റി ഓ കൂത്തനിൻ മകനി പോറ്റി ഓ കൊടുക്കട്ടെ പ്രിയാ പോറ്റി ഓ ഓം சித்தி விநாயகனி போற்றி ஓம் சடுதியில் போற்றி ஓம் சங்கரன் பிள்ளாய் போற்றி ஓம் சங்கடம் தீர்ப்பாய் போற்றி ஓம் சதுர்த்தி நாயகனி போற்றி ஓம் சித்தி விநாயகனி போற்றி ஓம் சிறுகன் கொண்டாய் போற்றி ஓம் செல்வ விநாயகா போற்றி ஓம் சித்தம் தெளிவிப்பாய்ப் போற்றி ஓம் சுருதி பொருளே போற்றி ஓம் சுந்தர வடிவாய் போற்றி ஓம் செவிசாய்பவனி போற்றி ஓம் ஞாலம் காப்பாய்ப் போற்றி ஓம் ஞான முதல்வனி போற்றி ஓம் தந்தம் இழந்தாய்ப் போற்றி ஓம் போற்றி ஓம் துயர் துடைப்பாய் போற்றி ஓம் தெருவில் இருப்பாய் போற்றி ஓம் தேவாதி தேவனி போற்றி ஓம் தொந்தி கணபதியே போற்றி ஓம் தொப்பை அப்பனி போற்றி ஓம் தோணியாய் வருவாய் போற்றி ஓம் தோன்றா துணையை போற்றி ஓம் நம்பிக்கு அருளினாய்ப் போற்றி ஓம் நவசக்தி விநாயகா போற்றி ஓம் நர்த்தன விநாயகா போற்றி ஓம் நான்மரை வித்தகா போற்றி ஓம் நீரு அணிந்தாய் போற்றி ஓம் நீட்கரை அமர்ந்தாய் போற்றி பழத்தை வென்றாய் போற்றி ஓம் பாரதம் போற்றி ஓம் பரம்பொருளானாய்ப் போற்றி ஓம் பரிபூரணனி போற்றி ஓம் पञ्चमुखविनायकापोटि ॐ पासाङ्गुसपाणि ॐ पालचन्द्रविनायकापोटि ॐ ब्रह्मचारियानाय ब्रह्मचारियानाय्टि ॐ प्रणवस्वरूपीपोटि ஓம் பிள்ளை கடவுளே போற்றி ஓம் பட்டியானி போற்றி ஓம் பிரவிப்பிணி தீர்ப்பாய் போற்றி ஓம் புண்ணியமூர்த்தியே போற்றி ஓம் வேதம் மறுப்பாய் போற்றி ஓம் மஞ்சளில் இருப்பாய் போற்றி ஓம் மகிமை அளிப்பாய் போற்றி ஓம் கணபதியே போற்றி ஓம் முக்குருணி விநாயகா போற்றி ஓம் முறக்காது உடையாய் போற்றி ஓம் முழுமுதல் கடவுளே போற்றி ஓம் முக்காலம் போற்றி ஓம் மகனி போற்றி ஓம் மூலப்பொருளோனி போற்றி ஓம் மூத்த பிள்ளையை போற்றி ஓம் மூஞ்சுருவாகனி போற்றி ஓம் பிரியனி போற்றி ஓம் வல்லப கணபதியே போற்றி ஓம் வன்னி விநாயகனி போற்றி ஓம் வரம் ருபவனி போற்றி ஓம் வலம் வந்தவனி போற்றி ஓம் விக்னம் போற்றி ஓம் வியாசர் சேவகனி போற்றி ஓம் விடலை போற்றி ஓம் வெட்டி அழிப்பாய்ப் போட்டி ஓம் முதல்வனி போற்றி ஓம் வையம் வாழ்விப்பாய் போற்றி போற்றி ஓம் சங்கடகரத்தானி போற்றி போற்றி ஓம் நமோ கற்பக விநாயகா போட்டி போற்றி ஓம் கணநாயகனி போற்றி போற்றி சரணம் ஐயா